வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். எவ்வளவு போராடியும் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. காமெடி நடிகர் போண்டாமணி அவர்கள் திடீரென மரணம், சோகத்தில் கதறி அழுத திரையுலகம். வாங்க என்ன தகவல், அவர் எப்படி இறந்தார்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப காலமாகவே திரைப்பிரபலங்கள் தொடர்ந்து மரணம் அடைந்துகிட்டே போறாங்க. இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்து ஏகப்பட்ட திரைப்பிரபலங்களையும் நம்ம தமிழ் திரையுலகம் இழந்திருக்கு. அண்மையில மயில்சாமி, மனோபாலா, மாரிமுத்து அவர்கள் இழந்த திரையுலகம் அதே வரிசையில் நம்ம இந்த இறுதி ஆண்டுக்குள் பாத்தீங்கன்னா நம்ம போண்டாமணி அவர்களையும் இழந்துள்ளோம். நேற்று இரவு மரணம் அடைந்து போயிருக்காரு நம்ம போண்டாமணி அவர்கள். மருத்துவமனையிலேயே சிறுநீரக கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நம்ம போண்டாமணி அவர்கள் திடீரென காலமான செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் காலையில் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. நிறைய பிரபலங்கள் இவருக்கு நேர்ல போய் அஞ்சல் செலுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காமெடி நடிகர் போண்டாமணி திடீரென மரணம், சோகத்தில் திரையுலகம், எவ்வளவு போராடியும் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. காமெடி நடிகர் போண்டாமணி நேற்று இரவு மயங்கி தனது வீட்டில் விழுந்த நிலையில் அவரது குடும்பத்தினர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளாங்க. வழியிலேயே அவரது உயிர் பிரிந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தும் அவரது குடும்பமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. கடந்த ஒரு வருட காலமாக தனது சிறுநீரகங்கள் சிறு செயலிழந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவதியை சந்தித்து வந்தார் போண்டாமணி அவர்கள். அறுபது வயதான நிலையில் அவர் திடீரென உயிரிழந்தது சினிமா பிரபலங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த போண்டாமணி தமிழ் சினிமாவில் பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான பாவனு பாவனு தான் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் போண்டாமணி. வைகை புயல் வடிவேலுடன் காமெடி டீமில் இணைந்து கொண்டு பல சூப்பர் ஹிட்டான நகைச்சுவை காட்சிகளில் நடித்தார் போண்டாமணி. பல படங்களில் நடித்து வந்தாலும் சிறிய ரோல் மட்டுமே என்பதால் பெரிய சம்பளம் எல்லாம் இவருக்கு கிடைக்காதாம். மேலும் அடிக்கடி ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவ செலவுக்கே இவர் கணக்கில் இருந்து பணமெல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து போயிருந்தன. ஓமந்தூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போண்டாமணியை மறைந்த காமெடி நடிகர் மயில்சாமி ஓடோடி வந்து பார்த்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அவரது மருத்துவ செலவுக்கு உதவினார். மயில்சாமி மரண செய்தி அறிந்த போண்டாமணி இனிமேல் தனக்கு எப்படி யார் உதவுவாங்க அழுது புலம்பினார் போண்டாமணி அவர்கள் மயில்சாமியை நினைத்து. தமிழ் சினிமாவில் தொடர்ந்து காமெடி நடிகர்கள் மரணித்து வரும் நிலையில் பல ஆண்டுகளாக சிரிக்க வைத்து வந்த போண்டாமணியும் போய் சேர்ந்து விட்டார். அவரது மறைவு செய்தியை நள்ளிரவில் அறிந்த நண்பர்கள் அவரது காண அவரது வீட்டுக்கு ஓடி சென்றாங்க. இன்று மாலை அவரது இறுதிச் சடங்கு நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. போண்டாமணிக்கு வடிவேலு கடைசி வரை உதவவே இல்லை என்கிற குற்றச்சாட்டும் இருந்தது. அவரது மறைவுக்காக வடிவேல் வருவாரா என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் தற்போது எழுந்து வருகிறது. நடிகர் போண்டாமணிக்கு நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் இரங்கல் தெரிவிக்கணும்னா கீழே கம் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.